அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கடலூர் தென்பெண்ணை ஆற்று திருவிழாவை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தென்பெண்ணை ஆறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தோட எல்லையில் இருக்குது. அதாவது ஆல்பேட்டை செக் போஸ்ட். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செக் போஸ்ட் தான். நம்ம கடலூர்லேருந்து பாண்டி போகும்போது கடலூர் எல்லையான செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த பாலத்தை கடந்து தான் நம்ம பாண்டிச்சேரி போக முடியும். அந்த பாலத்துக்கு கீழே ஓடக்கூடிய அந்த ஆறு பேர் தான் தென்பெண்ணை ஆறு. அந்த ஆற்றோட திருவிழாவை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த ஆற்று திருவிழான்றது ஆற்றங்கரை ஓரம், அதாவது ஆறுகளை உள்ளடக்கிய கிராமங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. நம்ம ஊர் திருவிழா மாதிரியே ஒரு விழா. அது தீர்த்தவாரிகள் அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய, அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள்லேருந்து வந்து அன்னைக்கு ஆற்றுல தீர்த்தவாரி நிகழ்ச்சி மாதிரி நடத்திட்டு திரும்ப கோயிலுக்கு போவாங்க. அங்கே இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் அமைச்சு, உள்ளூர் வியாபாரிகள் வெளியூர் வியாபாரிலாம் கடைகள்லாம் அமைச்சு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஊரை சுற்றி இருக்க மக்கள்லாம் வந்து பல கோயிலேருந்து வந்து உள்ள தெய்வங்களை வணங்கிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் பிடிச்ச பொருளை வாங்கிக்கிட்டு பிடிச்ச பண்டங்களை சாப்பிட்டுக்கிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த ஆற்று திருவிழா. இந்த ஆற்று திருவிழா அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய 5ஆம் நாள் இந்த ஆற்று திருவிழா கொண்டாடப்படுது. அது முக்கியமாக அந்த கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி இவங்க இந்த சைடில் இந்த ஆற்று திருவிழா ரொம்ப ரொம்ப பிரபலம். இந்த ஆற்று திருவிழாவில் நம்ம ஊர் இந்த மகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில கடற்கரை கிராமங்களில் பார்த்திங்கன்னா மக திருவிழா அப்படின்னு நடத்துவாங்க. மக திருவிழானா இருக்கக்கூடிய நம்ம கோயில், நம்ம ஊரை சுற்றி இருக்க கோயிலெலாம் வந்து சாமிகள் வந்து கடற்கரையில் தீர்த்தவாரி செஞ்சுட்டு போவாங்க. அதே போல் இது ஆற்று பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு விழா, அதுதான் இந்த ஆற்று திருவிழா. நம்ம ஊரில் மகத்துக்கு எப்படி இது மாதிரி திருவிழா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு திருவிழாவோ கோயில் திருவிழாவோ பார்த்தா எப்படி நம்ம கடனாக போடுவோமோ அது போகிற ஆத்தங்கரை ஓரத்தில் இது மாதிரி கடைகள் அமைச்சு பசங்கள்லேருந்து இளைஞர்கள், வயதானவர்கள் வரையும் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லா விதமான கடைகளுமே அமைச்சிருப்பாங்க. நம்ம ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் ஒரு ஹாலிடே ஸ்பாட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸிபிஷன் பொருட்காட்சி நம்ம ஊர்லலாம் பண்ணுவாங்க, 2 நாள் 3 நாள். அது மாதிரி கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் கடலூரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடுகிற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் 5ஆம் நாள், அதாவது தை மாதத்தோட 5ஆம் நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஆற்று திருவிழா இந்த ஆற்று திருவிழா. இங்கே கோயிலேருந்து பல கோயிலில் வந்து சாமி வந்து தீர்த்தவாரி முடிச்சுட்டு போகிறது போயிட்டுருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது கூட ஒரு கோயிலேருந்து சாமி ஆற்றுக்காக வர்றது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் அந்த ஆற்றை சுற்றி பல கடைகள் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான அனைத்து வித கடைகளும், மேலும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதாவது வாங்கினாலும் வாங்கலாம். இது மாதிரி பல விஷயங்களை குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதோட முக்கியமாக நம்ம கோயில் வந்து ஒரு கோயிலுக்கு போவோம், ஒரு சில கோயிலுக்கு மட்டும் தான் போவோம். இது மாதிரி தீர்த்தவாரி, இந்த மக திருவிழா, ஆற்று திருவிழாக்குனா கோயிலை சுற்றி, அதாவது நம்ம ஊரை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள்லேருந்தும் சாமி வந்து தீர்த்தவாரி எங்கே நடக்குதோ அந்த இடத்துக்கு வந்து நமக்கும் காட்சி தருவாங்க. அதையும் போயிட்டு நம்ம பக்தியாகவும் நம்ம கடந்து வந்துக்கிட்டு இருப்போம். அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த பாலத்துக்கு கீழே தான் இந்த ஆற்று திருவிழா நடைபெறுது. அதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக இங்கே கீழே பார்க்குறதோட மேலேருந்து அந்த பாலத்தோட மேலேருந்து பார்க்குற அழகு ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்கும். நான் சொன்ன அந்த வியூ இதுதான். நீங்கள் அந்த பாலத்துலேருந்து கீழே போகிற மக்களையும் அந்த கடைகளையும் அந்த தென்பெண்ணை ஆற்றோட கரையோரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கடைகள், தீர்த்தவாரிக்கு வந்த கடவுள்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாகவே அழகாகவுமே இருக்கும். நான் எடுக்கும்போது பக்கத்தில் ஏகப்பட்ட பேர் எடுத்திருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல் வியூவே நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும் இந்த இடத்துலேருந்து பார்க்குறது. மேலேருந்து பார்க்கும்போது கூட்டம் இல்லாத மாதிரி இருக்கும். போக போக காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரையும் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். அதனால் மக்கள் வந்து வந்து போயிட்டுருக்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்க முடியும். வந்து புனித நீராடிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஜாலியாக ஃபேமிலியோட ஃபன் பண்ணிவிட்டு போகிற ஒரு முக்கியமான ஸ்பாட் தான் இந்த கடலூர் ஆற்று திருவிழா. அடுத்த தடவை நிச்சயமாக வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.